2 ஆண்டுகளாக இரண்டு சிறுமிகளை மாறி மாறி மிரட்டியே பாலியல் பலாத்காரம் செய்த வழக்கில் அதே ஊரைச் சேர்ந்த உறவினர்கள் உட்பட 15 பேருக்கு தலா 20 ஆண்டுகள் சிறை தண்டனை. விழுப்புரம் போக்சோ சிறப்பு நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு வழங்கியது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே உள்ள தென்னெற்குணம் கிராமத்தில் கடந்த 2017 முதல் 2019 வரையிலான 2 ஆண்டுகளில் தாய் இரண்டாவது திருமணம் செய்து கொண்டு புதுவையில் வசித்து வந்த நிலையில் 7 வயது மற்றும் 9 வயது ஆகிய இரண்டு சிறுமிகளையும்
தன்னுடைய தாயாரிடம் விட்டுவிட்டு சென்று விட்டார். சிறுமியின் பாட்டி வளர்ப்பில் இரண்டு குழந்தைகளும் வளர்ந்து வந்தனர். அப்போது அந்த குழந்தைகளுக்கு உடல்நிலை பாதிப்பு ஏற்பட்ட போது இரு சிறுமிகளையும் புதுவை ஜிப்மர் மருத்துவமனைக்கு கொண்டு சென்று மருத்துவ பரிசோதனை செய்து சிகிச்சை அளிக்கப்பட்ட பின் தான் இந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்தது. குறிப்பிட்டுள்ள அந்த 2 ஆண்டு கால கட்டத்தில் அதே ஊரைச் சேர்ந்த அவரின் தாய்மாமனின் நண்பர்களான தீனதயாளன், அஜித்குமார் உள்ளிட்டோர் இரு சிறுமிகளையும் மிரட்டியே பாலியல் பலாத்காரம் செய்துள்ளனர். இந்த தகவல் மற்ற நண்பர்கள், உறவினர்களும் தெரியவர அவர்களுக்குள்ளேயே தகவலை வெளியே சொல்ல மாட்டோம் என்று கூறி சிறுமிகளையும் மிரட்டி நினைத்த போதெல்லாம் 2 ஆண்டு கால மாறி
மாறி அந்த சிறுமிகளையும் பாலியல் வன்புணர்ச்சி செய்துள்ளனர். இதில் அந்த சிறுமிகளின் தாத்தா செல்வசேகர் மற்றும் அவரின் மாமா துரைசாமி உள்ளிட்டோரும் இந்த வன்புணர்ச்சியில்
ஈடுபட்டது தெரிய வந்தது. இல்லையென்றால் இது தொடர்பாக கடந்த 2019ஆம் ஆண்டு சிறுமியின் தாயார் பிரம்மதேசம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் அடிப்படையில் பிரம்மதேசம் போலீசார் போக்சோ உள்ளிட்ட 7 பிரிவுகளின் அதே ஊரைச் சேர்ந்த அக்கம் பக்கம் வீட்டார், உறவினர்கள் என தீனதயாளன், அஜித்குமார், பிரபாகரன், பிரசாந்த், ரவிக்குமார், அருண், மகேஷ், ரமேஷ், துரைராஜ், சந்திரமோகன், செல்வம், கமலக்கண்ணன், முருகன், துரைசாமி, செல்வசேகர் ஆகிய 15 பேர் மீது வழக்கு பதிவு செய்து அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதில் 7 வயது சிறுமி கடந்த 2019ஆம் ஆண்டு இறுதியில் உடல்நலக்குறைவால் இறந்துவிட்டார். இது தொடர்பான வழக்கு கடந்த 5 ஆண்டுகளாக விழுப்புரம் போக்சோ சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்தது. அரசு சார்பில் வழக்கறிஞர் கலா ஆஜராகி வாதிட்டார். விசாரணை முடிந்து இன்று தீர்ப்பளித்த நீதிபதி வினோதா, குற்றம் சாட்டப்பட்ட 15 பேருக்கு தலா 20 ஆண்டுகால சிறை தண்டனையும், தலா 32,000 அபராதமும் விதித்து பரபரப்பான தீர்ப்பை அளித்தார். தீர்ப்பை தொடர்ந்து அந்த 15 பேரின் உறவினர்களும் நீதிமன்றத்தில் குவிந்தனர். இதனால் நீதிமன்ற வளாகம் பரபரப்பாக காணப்பட்டது. துப்பாக்கி ஏந்தி போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். போக்சோ வழக்கில் இதுவரை இதுபோன்று 15 பேருக்கு ஒரே நேரத்தில் 20 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கிய தீர்ப்பு சம்பவம் நீதிமன்றத்தில் முதன் முறையாக வழங்கப்பட்டுள்ளது என கூறப்படுகிறது. 15 பேரையும் நீதிமன்ற அறையில் இருந்து வெளியே சிறைக்கு கொண்டு செல்ல போலீசார் முயன்றபோது அவரது உறவினர் 100க்கும் மேற்பட்டோர் குவிந்து அவர்களை கட்டிப்பிடித்து அழுது கத்தியதால் பரபரப்பு. நீதிமன்ற அறைக்குள் புக முயன்றதால் அங்கு ஒரே கூச்சல் குழப்பமாக இருந்தது. மீண்டும் 15 பேரையும் போலீசார் நீதிமன்றத்தின் அறைக்குள் மீண்டும் கொண்டு சென்றனர். குற்றவாளிகளின் உறவினர்களை போலீசார் நீதிமன்ற அறை முன்பாக இருந்து அப்புறப்படுத்தி முதல் தளத்திலிருந்து கீழே இறக்கினர். அதன் பின்னர் 15 பேரையும் போலீசார் பலத்த பாதுகாப்புடன் கடலூர் மத்திய சிறைச்சாலைக்கு கொண்டு சென்றனர். அப்போது அவரின் உறவினர்கள் போலீஸ் வேனை மறித்துக் கொண்டு கூச்சல் போட்டு கத்தியதால் நீதிமன்ற வளாகம் பெரும் பரபரப்பாக காணப்பட்டது.
G3 செய்திகளுக்காக விழுப்புரம் செய்தியாளர் ராஜேஷ் கண்ணன்.